நம்மளுடைய கறி குருவி ஓடாது, கறி குருவி ஓடாது.
வடநாட்டிலே இந்த கரி குருவி ஓடாது, கரி குருவி ஓடாது.
சாமி அங்க சிட்டு பறக்காது. நம்ம அதிகாரத்தாலே ஒரு சிறு குருவி ஓடாது, சிறு குருவி ஓடாது.
சுவாமியே, நாட்டில சிறு குருவி ஓடாது. நம்ம அத்து பத்து அதிகாரத்திலே சிறு குருவி ஓடாது.
32 பாளையத்திலையும் சாமி, ஐயோ நம்ம போனாலும் வேறு சொன்னாங்க.
சுவாமி.
சாமி எசமானே அங்க பிறந்த புள்ள வாய் மூடு, பிறந்த புள்ள வாய் மூடு.
சுவாமி, இந்த போறந்த உள்ளே வாய்மூடு, போறந்த உள்ளே வாய்மூடு.
அது வார அண்ணன் வாராங்கன்னு அதோ இந்த கண்ணானு வேறு சொன்னாங்க.
அடடா,
வடநாட்டிலே ஆளுங்க அழுத புள்ள வாய் மூடு, அழுத புள்ள வாய் மூடு.
வடநாட்டிலே சாமி யாருக்கார உள்ளே வாய்மூடு. நம்ம அத்து பத்து அதிகாரத்தில் எனக்கார உள்ளே வாய்மூடு.
சாமி பொன்னாண்டவரே, ஐயோ நம்மளுடைய கத்தி கேரும் இல்லை.
நம்ம அத்து பத்து அதிகாரத்துல
இந்த வடநாட்டிலே ஒரு கருமாலைக்கோர் எங்கும் இல்லை, கருமாலைக்கோர் எங்கும் இல்லை.
நாட்டில இந்த காரும் மாலைக்கோ தீங்கும் இல்லை. சுவாமி, இந்த காரும் மாலைக்கோ தீங்கும் இல்லை.
ஐயோ நம்ம கீட்டுக்கு இடும் இல்லை. சாமி எசமானே, நம்ம கூட எது பாரோருவர் இல்லை, எது பாரோருவர் இல்லை.
நம்மளோட எனக்கு ஏதோ பாரோ ரூபார் இல்லை. சாமி, எனக்கு ஏதோ பாரோ ரூபார் இல்லை.
கத்திக்கிறதுல கருமலைக்கு தீங்கில்லை, ஈட்டுக்கு ஈடில்லை, தாங்களோடு எதுக்கு யாருமே கிடையாது இந்த வானம் பிறந்த வையக நாட்டிலே என்று எண்ணி இருந்தோம் சாமி.
சரி சுவாமி.
இவ்வளவு காலத்துக்கு ஒரு பாடல் உங்களுக்கு சாமி.
ஆமா
ஐயோ நீங்க இந்த வாடிக்கு பக்கம் வந்து ஒரு நாலு கால் பன்றியானதுதானே, ஒரு நாளைக்கு பக்கம் வந்து நம்ம கூட வழியே போர் கொடுத்தாச்சு, வழியே போர் கொடுத்தாச்சு.
சுவாமியே.
நம்ம கூட இந்த வாலியத்தனே தொடுத்தாச்சு. ஒரு நரனை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய ஒரு வண்டியானது மாலையத்தனே தொடுத்தாச்சு.
சாமி எசமானே, நம்மளுடைய எல்லைக்கு பக்கம் வந்து ஒரு நாலு கால் பன்றி எதிரியா நிக்கிதுங்கோ, எதிரியா நிக்கிதுங்கோ.
ஆமையா, இன்னைக்கு எல்லைக்கு பக்கம் வந்து ஒரு பன்றி நம்மளுடைய எதிரியா நிக்கிதுங்கோ, எதிரியா நிக்கிதுங்கோ.
சாமி எசமான், ஒரு நாலு கால் பன்றியானது இவ்வளவு காலத்துக்கு பிற்பாடு தாங்களுக்கு எதிரியாக வந்ததானே, வாடி பக்கம் வந்ததானே வலிய போல் ஒருத்தருக்கிறது.
சரி,
நம்ம எல்லைக்கு பக்கம் வந்து நம்மளுக்கு எதிராளியாக நிற்குதுங்களே சாமி.
அப்படியா? அப்பா செம்பலிங்கம், ஒரு சீக்கிரமாக காயத்துக்கெல்லாம் பச்சளை வைத்தியமானது பண்ணிக்கொள்.
சுவாமி சார்.
அருமை தம்பி சங்கர் வந்தவுடனே தர்க்க வழியாக முடிவெடுக்கலாம் சொல்லி செம்பலிங்க பண்டாரத்தை அனுப்பி வைத்தார் பொன்னாம்பலசாமி.
ஆஹா, அப்படியே ஆகட்டுங்கள்.
அந்த நேரத்தில் மரணவிளையாடும் மரணாங்க சாவடியிலே இருந்து அத்தமில்லை அத்தானும் அருமை தம்பி ஓடவெளி சங்கரும் ஆனால் மைத்துனா ஒரு சீக்கிரமா புறப்படுங்க போலாம்.
சரி சரி.
அண்ணன் அண்ணனோட அரமானைக்கு ராஜ மகனே மாதவித மாநகிரியே அருமை தம்பி வாரகாரே அம்மஞ்சவர்ணக்கிளியே.
அண்ணனோட அரண்மனைக்கு ராஜ மகாராஜே சங்கீத மாநகரிலே
பொன்னாரோட அரமானைக்கு ராஜ மகளரியே மாதவித மாநகிரியே ஒரு இவன் வாரகாரே அம்மஞ்சவர்ணக்கிளியே.
பொன்னாரோட அரண்மனைக்கு ராஜ மகாராஜே சங்கீத மாநகரிலே பொத்தோன் வாராரே
எங்க அண்ணா அரமானைக்கு அருமை தம்பி வந்தாரே பொன்னாரமானைக்கு ஒரு வீயமேயாம். பொன்னாம்பலசாமியை கண்ணிலே கண்ட ஒரு காலம் வந்து எட்டு மறுகாலத்தண்டி எட்டுத்தானே. அண்ணா பெரியண்ணா சரணஞ்சாரணம் அண்ணா சரணம் அண்ணா. தாய் தேவைய திருமுடியே திருமுடியே
சரணம் சரணம் அண்ணா, சரணம் அண்ணா.
சரணம் அண்ணா சரணம் என்று
அண்ணா திருமுடியை திருமுடியே
முக்காலிய வளங்கள் வந்து
வரங்கள் வந்து
வரங்கள் வந்து முடி வணங்கிய தென்றாலிட்ட தென்றாலிட்ட
வரங்கள் வந்து
வரங்கள் வந்து
வரங்கள் வந்து
வரங்கள் வந்து
வணங்கி தென்றலிட்டார் ஏறிட்டார்.
ஆனால் பொறும ஒருத்த ஒன்னாமலசாமிகளுடைய பணிவான வணக்கம் அண்ணா என்று அடிபணிகின்ற பொழுது அப்ப சொன்னார் உண்ணாமலசாமி, அப்பா தம்பி சங்கர், இந்த உண்ணாமலசாமி இடத்துல தானே சரணம் என்ற பேர்களுக்கு மரணம் ஒரு காலம் இல்லை, தஞ்சம் என்ற பேர்களுக்கு பஞ்சம் ஒரு காலம் இல்லை.
சரி. ஆஹா. ஆமா, உண்மைதான்.
தம்பி மங்களம் உண்டாகட்டும் எழுந்திரு மேலே.
அகட்டுங்கள் அண்ணா.
அந்த நேரத்திலே அண்ணா வரியண்ணா அன்னாடும் தங்களிடத்திலே வருகின்ற பொழுது சிரித்த முகத்தோடு வரவேற்புகள் செய்து என்னைய கட்டி அணைத்து கொஞ்சினீங்களே அண்ணா.
ஆ.
இன்றைய தினமானதுங்களை பார்க்கின்ற பொழுது பாருங்கள் அண்ணா.
ஏய்
அண்ணா இந்த பால்வாடி திருமுகங்கம்
அடடா.
அண்ணா எனக்கு பஞ்சானந்தி இருப்பதென்ன, பஞ்சானந்தி இருப்பதென்ன.
அண்ணோ, உங்களுக்கு பால்வாடி முகங்களிலே
அண்ணா என்ன
இன்னைக்கு உங்களுக்கு பஞ்சானஞ்சு இருப்பதென்னோ, பஞ்சானஞ்சோ இருப்பதென்னோ.
அண்ணா இந்த பூமானக்கு திருமுகங்கம் இன்றைய தினமானது பூழுதி பத்தி இருப்பதென்ன, புழுதி பத்தி இருப்பதென்ன.
கோவி அண்ணா, உங்களுக்கு பூமானக்கு முகங்கள் எல்லாம் ஐயோ எனக்கு பூழுதி வட்டி இருப்பதென்னோ, பூழுதி வட்டி இருப்பதென்னோ.
அண்ணா என்ன அண்ணா இந்த நாடந்தோ வீரங்களே அண்ணா நீங்க நாளமூடானே சொல்லுங்க அண்ணா, நாளமூடானே சொல்லுங்க அண்ணா
நடந்த வீகரங்களே இப்ப நாளமுடனே சொல்லுங்கண்ணா, நாளமுடனே சொல்லுங்கண்ணா.
என்று கேட்கின்ற பொழுது அப்பா தம்பி சங்கர் என்ற அகஞ்சாத சிங்கமாடாம் அருமை தம்பி கோலாகிரி என்று கத்தி அழைத்தாரே கனிவாயே.
மச்சான்.
அப்பா தம்பி சங்கர், பீமரும் காமரும் வில்லனுக்கும் அன்னமார் இருவர் ரெண்டு பேர்களும் தனக்கு தனக்கென்று தனிக்கொடியானது கட்டி நம்மளோடு எதிரியாக யாரும் இல்லை என்று சொல்லி நாட்டிலே வெற்றி கொடியானது கட்டி வாழ்ந்து வருகின்ற பொழுது
அண்ணா. சரி. ஆஹா.
ஆமா.
ஆமா.
இவ்வளவு காலங்களுக்கு பிற்பாடு தம்பி நம்மளுக்கு எதிரியே யாரும் இல்லை என்று எண்ணி இருக்க ஒரு நரகளை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய தம்பி சங்கர் நம்மளை பண்ணி வாச்சுதானாம் பலிகாரன் அனுக்கி இருப்போம் நம்மளை கொம்பம் பாக சூதானா குத்துவானாம்.
சரி. ஆமா. சரி. அண்ணா. ஆஹா. அடே அன்பிருக்கே.
வாழைக்கு பக்கம் வந்து வன்றியாடு நம்ம கூட பழைய போது இருக்குதப்பா, எல்லைக்கு பக்கம் வந்து நம்ம கூட தம்பி ஒரு இது போது இருக்குது தம்பி சங்கரு என்று சொல்லையிலே என் கட்டக்கிழங்காத காரடி என் கோடகடி சங்கருக்குத்தானே பண்ணி நீ கேட்டுடானே நீ கேட்டவுடானே
அண்ணா. ஏய். ஆமா. ஆமா.
பூமரத்தங்க
பதினேழு நெஞ்சாகங்கோ நெஞ்ச
பன்றின்னு கேட்டுடனே, அவர் கேட்டுடனே, பாரிந்தே
அடடடடே. சங்கருக்கு
இங்கேயே வாப்பாங்க கம்முன்னு இருக்கு.
நெஞ்சகங்கோ நெஞ்சகங்கோ
இங்கேயே வாத்தாடுவாங்க. வீடியோ இங்கே வச்சுக்கிறாங்க.
சங்கருக்கு கொம்பானு கேட்டுடனே
கேட்டுடனே.
கேட்டோடனே
அடடடடா.
குமரது என் நெஞ்சகங்கோ நெஞ்சகங்கோ.
வீடியோ எடுத்து அப்போ போடணும்
கொம்பனினே கேட்டுடனே
இந்த குமார் ஓடுது.
அடடடடே.
கேட்டுடனே
அண்ணேனுக்கு
குமரதுவா நெஞ்சகங்கோ நெஞ்சகங்கோ.
வீடியோ எடுத்து
அண்ணா வரியண்ணா, நம்மள பண்ணி வச்சு விளையாட நினைக்குதா?
வீடியோ படத்தை ஆள ஓடு.
அண்ணா வரியண்ணா, இறங்கண்ணா பட்டாகாவேயம் பட்டாகாவேயம்
எப்படி நினைச்சோம்னா வீடியோ போடுறோம்.
பட்டாவை பட்டாவே
பட்டாகாவேயம் துறங்கண்ணா போர்க்காலத்தே போர்க்காலத்தே போர்க்காலத்தே
அது ரெண்டு பணம் பார்த்த போட பார்க்க மாட்டாங்க.
எடுங்கடா பட்டாவே பட்டாவை
ஐயா பட்டாகாவேயம் ஐயா பட்டாகாவேயம்.
பட்டாவை கொடுங்கடா பொற்காலத்தே பொற்காலத்தை பொற்காலத்தே.
அட பண்ணி மேல் சண்டையின்னே படத்தருவே போய் வருவேன்.
அண்ணுமே சண்டையிலே படைத்தலைவன் போய் வருவேன்.
இடம் வச்சு அப்படியே உட்காந்துட்டு
சங்கர் போய் வருவேன்.
எப்போ பார்த்தீங்க? சரி சரி.
சங்க ஆயிரம் வச்சார். அப்படி ஆயிரம் இருக்கின்ற பொழுது என்
அடையாளமே தெரியலீங்களா? நல்லா இருக்கிறேங்க.
ஆனால் ஓடி வருகின்றதான தம்பி சங்கரானவர்களை, அப்பா தம்பி சங்கரு,
அண்ணா என்ன
எங்க யூடியூப்ல ஓடுறது, நெட்டில் ஓடுறது, ஓடுவாங்க.
மட்டும் கோவங்களே
தம்பி சங்கரு,
மஞ்சனேனோட மனசிலே ஓட்டடக்கு மனசிலே ஓட்டடக்கு
கும்மியாட்டம் இதெல்லாம் போட்டு போடுவாங்க. சரி சரி.
மனசிலே ஓட்டடக்கு, மனசிலே ஓட்டடக்கு.
சரி, பார்க்குறேங்க.
தம்பியே கொள்ள கொண்டோ கோவங்களே
காலையில் நீங்கள் போட
தம்பி சங்கரே,
என்னோட கும்பியிலே ஓட்டடக்கு கும்பியிலே ஓட்டடக்கு.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
கொள்ளையந்த கோபங்களே உங்கும்பியிலே ஓட்டடக்கு, உங்கும்பியிலே ஓட்டடக்கு.
அப்பா தம்பி சங்கரு, ஆனால் ஆத்திரக்காரனுக்கு புத்தி பண்ண சொல்லுவாங்கப்பா.
ஆ சரி.
இந்த பந்தியானது வந்திருக்குன்னு சொன்னா தம்பி சங்கரு, எய்தவன் எங்கோ இருக்கு அம்பு வந்து விழுந்திருக்குது.
ஆ ஏய் ஆஹா ஆ
ஆனால் தம்பி, தேங்காய்க்கு மூணு கண் இருப்பது போல தாமரைக்கு மக்களாக பிறந்திருக்கிறோம்.
சரி.
ஒரு சீக்கிரமாக பட்டூர் கோட்டைக்கு சென்று தங்காகத்தை விடைபெற்று தான் பன்றி போர்க்களம் போகணும்.
ஆஹா
எங்கெங்கிற
அப்படிங்க.
ஏன்னு கேட்டா
தெரியாது. நான் வீடியோ எடுக்கிறது எப்படி
ஆ
நம்ம அருக்காணி தங்கச்சி உத்தம வத்தனை ஒரு சொல்லு வாசகம் கற்ப குறையாத காரணம் தங்கச்சி
கண்டுபிடிச்சிடுறேன்.
ஆ
பின்னே வரும் காரணத்தை தங்கை நம்மளுக்கு சொப்பனங்கன்னு முன்னமே சொல்லக்கூடிய உத்தம வத்தனை ஒரு சொல்லு வாசகம் பிக்காச்சரக்கு விளமதிகா பொக்கிஷம்
ஆமா. சரி. ஆஹா
தும்பலப்பட்டி ராமன் என்று பெயர் பெற்ற முடியவாங்கள்.
சரி.
அவங்க மேலும் வழங்கோணும் பிறவியும்
ஆகவே
அண்ணனும் தம்பியும் அத்த உள்ள ஒவ்வொருவரும் அங்கு இருந்த புறப்பட்டோரு சீக்கிரமாகத்தானே பட்டோரு கரமான ஐயா ராஜ மகளே
ஆஹா. ஆமா.
அந்த நேரத்திலே அண்ணன் தூரியிலே தங்காயை உட்கார வைத்து அணிப்பெண்டுகள் பனிப்பெண்டுகள் தன்னானம் என்ற தகுந்த கவியும்
சரி
சரி.
தில்லேலம் என்ற தெலுங்கு கவி பாடி அண்ணனை ஆட்டிக் கொண்டிருந்தார்.
ஆஹா. ஆமா ஆமா.
அண்ணமார் வருகிறார் என்ற தங்காயை தெரிஞ்ச உடனே
சரி.
ஏய்.
அந்த நேரத்தில் தானே அடியே சேடிகளா, அடியனுக்கு ஆடுகிறோம் ஆடுகிறோ இந்த தூரி எத்தான் தூரி எத்தான்
அம்மணி.
தூரி எத்தன் தூரி எத்தையாம்
உதையாமே அதையாகாம கொஞ்சம் தானே நிறுத்ததானே நிறுத்து.
ஆடுகிறோம் ஆடுகிறோம் தூரி எத்தன் தூரி எத்தையாம்
அடை தூரியத்தான் தூரியத்தான்
அசைக்காமே அசைக்காமே தானி நிறுத்துந்தானே.
ஓடுகிறோம் ஓடுகிற இந்த தூரியத்தான் தூரியத்தான்
தூரி எத்தன் தூரி எத்தையாம்
உவைக்காமே கொஞ்ச நேரம் நீ நிறுத்து இங்கடி நிறுத்துங்கடி.
ஓடுகிறோம் ஓடுகிறோம் தூரி எத்தன் தூரி எத்தையாம்
ஐயோ தூரியத்தான் தூரியத்தான்.
உவைக்காமே ஓய்க்காமே நிறுத்தி காடி நிறுத்துங்காடியாம்.
ஏமணி, இன்ன வரைக்கும் போட்டு ஆட்டு ஆட்டுன்னு சொன்னீங்க.
ஆமா,
உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? நிறுத்து நிறுத்தி சொல்றீங்களே.
ஏன் தங்காயி அன்னார் தூரியை நிறுத்தினா கூட
ஆ.
ஆமா
இன்னும் கொஞ்சம் ஆட்டுங்கன்னு சொல்லுவீங்க.
ஆட சொல்லுவோம்.
ஆம்.
இன்னைக்கு ஏமன் இப்படி சொல்றீங்க, என்ன காரணம்?
அடி சேரிகளா, தூங்க வேண்டும் என்பதற்காக அந்த தூரிய கொஞ்சம் இன்னும் விசையை ஆட்டுங்கடின்னு சொல்லுவேன்.
அம்மனே. சரி.
சரி
ஆமா.
ஆனால் இந்த நேரத்தில் ஏன் தூரியை ஆட்ட வேண்டாம் என்றால்,
ஆ.
சரி
சரி.
என் புறவை அண்ணமார்கள் என் மாளிகைக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
ஆஹா.
அவங்க வருகின்ற போது நான் அண்ணன் கொஞ்சம் தூரியிலே ஆடிக்கொண்டு இருந்தால் எங்க அண்ணமார் கோபத்தால பிறந்த கோடகரி சங்கரும்
சரி. ஆ.
சரி
காரம் பொறுக்காத காராள வம்சம் அல்லவா, அதனால வந்ததையும் மதியாதவன் தலைவாசலை மிதியாதே என்று
ஆ சரி
சரி.
தங்கை வாவென்று அழைக்கவில்லை என்று அண்ணனை விட்டு இறங்கவில்லை என்று
சரி.
ஆஹா.
அண்ணன் கோபிச்சு மாளிகை சென்று விடுவார்.
ஆமா ஆமா.
அதனாலே எங்க அண்ணமாருக்கு வரவேற்பு செய்து மாளிகைக்கு அழைக்க வேண்டும்.
சரி. ஆ. சரி.
அதற்காக தாண்டி தூரி நிறுத்த சொன்னேன்.
அப்படிங்களா?
அமளி தங்காயி,
ஆ.
துப்ப கெட்டவன்.
அல்ல பகல் 60 நாளிகையும் இரவு பகல் 24 மணி நேரமும்
சரி.
ஆமா இருக்கிறீங்க.
உங்க கூடத்தேனமா நாங்க இருக்கிறோம். தங்காயி, நீங்களும் பொம்பளை நாங்களும் பொம்பளை, உங்களுக்கு ஆடத்தை எங்களுக்கும் இருக்குது.
அதுல என்ன சந்தேகம்? ஆமா, புத்தி யோசனை.
ஆனா புத்தி யோசனை எல்லாம் அன்னமார் வாரது எங்களுக்கு தெரியல, தாங்களுக்கு மட்டும் எப்படி அம்மா தெரியுது?
ஏ எப்படி தெரியுதுன்னா, நானும் பொம்பளை நீயும் பொம்பளைதே.
ஓய். ஆமா ஆமா.
ஆனா என்ன மாதிரி நீ இருக்கணும்ல. ஏண்டி, நான் கற்புடைய மங்கை காராளன் பத்தினியாக இருக்கின்றேன்.
ஓய்.
ஆ.
ஆனபடியால் நாங்க வரத்திலே பிறந்தவர்கள்.
சரி. ஆ.
பின்னே வரும் காரணங்களை எல்லாம் முன்னமே சொப்பனங்கண்டு சொல்லக்கூடியவள்.
சரி,
ஆமா.
அதனால் எங்க அண்ணன் வருகிறது எனக்கு தெரியுது.
ஆஹா.
ஏண்டி உங்களுக்கு தெரியல?
ஏன் தெரியவில்லைங்களா எங்களுக்கு?
எங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையே.
ஆ.
துப்பு கெட்டவள, எங்க அண்ணமார்க மாலைக்கு வராங்க அப்படின்னா ஐயா எனக்கான அலங்கரிச்சு அலங்கரிச்சு ஆனை மேல் பள்ளி கொண்டு பள்ளி கொண்டு
ஆமா, ஆனை அலங்கரித்து அலங்கரித்து ஆனை மேல் பள்ளி கொண்டு பள்ளி கொண்டு
அடியே இந்த ஆனை அடி நகர்ந்தால் அடி நகர்ந்தா என் அரண்மனைக்கு வாரபோது அரமனையோ தானாதீரு தானாதீரு.
ஆனை அடி நகுந்தால் அடி நகுந்தாம் அரவணையும் தானாதிரியாம்.
அடியேனைக்கு கூதாரையால் அலங்கரிச்சு அலங்கரிச்சு குமரசங்கர் பள்ளி கொண்டு பள்ளி கொண்டு
குதிரை அலங்கரித்து அலங்கரித்தேன் குமரசங்கர் பள்ளி கொண்டு வராரே.
அடியே இந்த கூதாரையாடி நகர்ந்தால் அடி நகர்ந்தா எந்த எனக்கு கோட்டை எல்லாம் தானாதீரு தானாதீரு.
குதிரை அடி நகர்ந்தால் அடி நகர்ந்தாம் கோட்டையெல்லாம் தானாதிரிய தானாதிரியாம்.
கேளுகளா, ஆனை மேலும் கண்ணமாறு வருகின்ற பொழுது ஆனை அடி நகர்ந்தால் அரமனையே தானதீரு.
அம்மனே. ஆடல.
சரி
ஆஹா.
ஏலே உங்களுக்கு நடுங்குதா?
ஏன் அம்மனே? எங்களுக்கு பாருங்க, எங்களுக்கு தான் நடுக்குது.
நடுங்குதா?
ஆமாங்க.
என்ன நடுங்குது?
போட்டா எப்படி ஆடுது? கதற மாதிரி இருக்குது.
அதனால எங்க அண்ணமார் அரண்மனைக்கு வாராங்கன்னா, அடே சேடிகளா, எங்க பொன்னாரனே வாராங்கன்னா,
சரி. ஆ. தங்கமே. வடநாட்டு எங்க மாளிகைக்கு.
என்னுடைய மாளிகையிலே ஒரு பூணுகும் மணக்கும் அம்மா, பூவாடே வீசுமடி.
பூவாடை வீசுமடி, பூவாடை வீசுமடி.
சேடிகளே, ஐயோ எங்க சங்கரனே வாராங்கன்னா, என்னுடைய மாளிகையிலே ஒரு சாந்தும் மணக்கும் அம்மா, சவ்வாது வீசும் அம்மோ.
ஆமா, இந்த சவாரி வீசும் அம்மாங்க. இந்த சவாரி வீசும் அம்மாங்க.
அடியே பொன்னரன் வருகிறாருங்களா?
தங்காயி. ஆமா, மணக்குது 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 மணக்குது.
மணக்குதா? அடியே சீக்கிரமாக எங்க அண்ணமார்கள் மாளிகைக்கு வருகிற போது ஏண்டி எதில் ஏறி வந்திருப்பாங்க?
ஓய். சரி. வாரபோது. நான் பாருங்க.
எதுல வந்திருப்பாங்க?
திருப்பூர் சுண்டமேடம்.
அண்ணன் அரண்மனையிலே இருந்து புறப்பட்டு இந்த வீதியில அடியே சேடிகளா, ஐயோ வீதியிலே
சரி. வடநாட்டு வீதியிலே.
கிளாரிட்டி நல்லா வரும். எப்படி வருது பாரு.
வாரபோது எங்க
ஆ.
இப்படி போட்டால் கிளாரிட்டி கம்மியாக வரும்.
அண்ணமாருக்கு நிக்கானே மேல் வரபோது
இப்படி போட்டால் தான் நல்லா வரும். கேமரா வந்து இதுக்கு தான் கணக்கு.
அடடா.
எங்க அண்ணமார்கள் அரும்பாவி பார்த்திருப்பார், அரும்பாவி பார்த்திருப்பார்.
இப்படி போட்டால் கணக்கு வராது யூடியூப்பில். இப்படி போட்டால் கேமரா கிளாரிட்டி வரும்.
எங்க அண்ணமார் திருமுகத்தை இந்த அரும்பாவி பார்த்திருப்பாங்க.
அப்புறம் எல்லாம் இப்படியே போடுறேன்.
தேடிகளா இந்த அரும்பாவி பார்த்திருப்பாங்க.
இதால இது வித்தியாசம்.
எங்க அண்ணமார் எங்களுக்கு வாரம் மேல் வரபோது
நம்ம அரண்மனைக்கு.
எங்க அண்ணமார்கள் கோடும்பாவி பார்த்திருப்பா, கோடும்பாவி பார்த்திருப்பார்.
சேடிகளா இந்த கோடும் பாவி பார்த்திருப்பாங்க. எங்க அண்ணமார் அழகு திருமுகத்தை இந்த கோடும் பாவி பார்த்திருப்பாங்க.
ஐயோ எங்க அண்ணமார்கள் அழகுல சிறந்தவர்களே.
சரி.
அப்படியே அரண்மனை வீதியானதுமா, ஐயோ எந்த வீதியிலே வரபோது
ஆமா. அண்ணமார் இவர் ரெண்டு பேருக்கு.
எங்க அண்ணமார்களுக்கு ஒரு வேசி கண்ணும் பட்டிருக்கு, வேசி கண்ணும் பட்டிருக்கு.
ஆமா, இந்த வேசிகண்ணையும் பட்டிருக்கு. எங்க அண்ணமார் சாமிகளுக்கு இந்த வேசிகண்ணையும் பட்டிருக்கு.
ஐயோ உனக்கு இந்த தாளத்திலே வரும்போது
ஆமா.
எம்புறவை அண்ணனுக்கு தாசி கண்ணும் பட்டிருக்கு, தாசி கண்ணும் பட்டிருக்கு.
இன்னும் செல்லுல ஏற்றிக்கலாங்களா? இன்னும் செல்லுல ஏற்றிக்கலாங்களா?
அண்ணரே இந்த தாசி கண்ணையும் பட்டிருக்கு. எங்க அண்ணமார் சாமிகளுக்கு எனக்கு ஒரு தாசி கண்ணையும் பட்டிருக்கு.
அதனால் எங்க அண்ணமார்களுக்கு ஆளாத்தி எடுத்து எங்க திஷ்டி கழித்து அரண்மனைக்கு அழைக்க வேணும்.
சரி. ஏ. சரி. அப்படிங்களா?
அடியே, சட்டுன்னு போய் ஆளாத்தி கொண்டு வாங்கடி.
தங்காயி,
ஆகட்டும், ஆகட்டும், இதோ வரோம், ஓடி வரோம்.
இந்த வாரம் அழைத்துக் கொண்டு வருகிறோம்.
அப்படியே ஆளாத்தி கொண்டு வருகிற போது அண்ணமார்கள் தான் தங்காருடைய மாளிகை நுழைவாயிலே வர தயாரானார்.
சரி. அண்ணமார்கள் வரவில்லை.
அண்ணமார் மாளிகைக்குள் வந்துடுவார்களே என்ற தங்கம் தனிமையில் தான் தாம்பாளத்தை கையிலே ஏந்தி கொண்டு, ஓ அண்ணா, அங்கே நில்லு, அண்ணா, அங்கே நில்லு, அங்கே நில்லு, ஆளாத்தி, ஆளாத்தி கொண்டு வாரேன்.
சரி. ஆமா. அங்கே நில்லு, அங்கே நில்லு. அங்கே நில்லு, அண்ணா, அங்கே நில்லு, அங்கே நில்லு.
அங்கே நில்லு, அண்ணார்களே.
ஆளாத்தி அண்ணா, நானே அழைப்பேன்.
அண்ணோ, பொன்னுந்தட்டி அம்மம்மா ஆளாத்தி, ஆளாத்தி, பொழுதானல்ல தங்க மறைச்செடுப்பா.
ஆளாத்தி, அண்ணனுக்கு பொன்னுந்தட்டி அண்ணா, ஆளாத்தி, ஆளாத்தி,
ஆளாத்தி, அண்ணனுக்கு.